சங்கம்விடுதியில் கிளம்பிய சாண பிரச்சினை, இது இன்னொரு வேங்கை வயலா? அடுத்தடுத்து புதுக்கோட்டையை புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியம் முத்துக்காடு ஊராட்சியில் உள்ள வேங்கைவயல் கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்த சம்பவத்தில் இதுவரை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட முடியாமல் இருக்கும் நிலையில் அதே போன்றதொரு இன்னொரு சம்பவம் புதுக்கோட்டை மாவட்டத்தை பரபரப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் gantharvakottai ஒன்றியத்தில் உள்ள சங்கம்விடுதி ஊராட்சியில் உள்ள குக்கிராமம் guruvandantheru பகுதியாகும். இந்த பகுதியில் வசிக்கும் பட்டியலின மக்களுக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒன்று இருந்து செயல்பட்டு வருகிறது. அந்த ஊரைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு உடல்நலம் குன்றியிருந்த நிலையில் திருவோணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சென்றிருக்கிறார். அங்குள்ள மருத்துவர்கள் குடிநீரால் ஏதோ தொற்று ஏற்பட்டிருக்கிறது, அதனை ஆய்வு செய்தால்தான் இந்த நோய்க்கு மருத்துவம் செய்ய முடியும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். உடனே ஊருக்கு திரும்பி வந்தவர் அங்குள்ள குடிநீர் குழாயை திருகிய போது அதில் மாட்டுச் சாணம் வாடை வந்ததாக சொல்லப்படுகிறது. வேறு சிலருடைய குடிநீர் குழாய்களிலும் அதேபோல் வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதனால் அவரும் இன்னும் சிலரும் சேர்ந்து கொண்டு இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏறி பார்த்தபோது அங்கு மாட்டுச் சாணம் கிடந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள், கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் அலுவலர், gantharvakottai ஒன்றிய ஆணையர் பெரியசாமி ஆகியோருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட பகுதிக்கு வந்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அந்த பகுதி மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதியை மாற்று வழியில் ஏற்பாடு செய்ததுடன் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவும் ஆலோசனை நடத்தப்பட்டது. பின்னர் இது குறித்த தகவல் அறிந்தவுடன் புதுக்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் ராகவி சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணையும் செய்திருக்கிறார். இந்த விசாரணையின் போது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கிடந்தது மாட்டுச் சாணம்தான் என்று சிலர் கூறியிருக்கிறார்கள். அப்படியல்ல, நீண்ட காலமாக தொட்டியை சுத்தம் செய்யாததால் பாசி பிடித்திருக்கிறது, அதுதான் அப்படி இருக்கிறது என்று என்று சிலரும் கூறியிருக்கிறார்கள். அதனால் அந்த தொட்டியிலிருந்து குடிநீர் மாதிரியும் சந்தேகப்பட்ட கழிவுகளின் மாதிரியும் திருச்சிக்கு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த சோதனை முடிவுகள் அடுத்த வாரத்தில் தான் கிடைக்கும் என்ற நிலை இருக்கிறது. இந்த நிலையில்தான் gantharvakottai ஆணையர் அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி செயலாளர், குடி குடிதண்ணீர் திறந்து விடுபவர் என சிலருக்கு தொட்டியில் கிடந்தது சாணமாக இருந்தாலும் வேறு கழிவுகளாக இருந்தாலும் அது எப்படி ஏற்பட்டது என்பது குறித்து விளக்கம் கேட்டு கடிதம் எழுதியதாக பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது வேண்டுமென்றே கிளப்பிவிடப்பட்டது என்றும் சிலரால் கூறப்படுகிறது. அந்த ஊருக்குள் இரண்டே ஜாதியை சேர்ந்தவர்கள்தான் வசிக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதில் அனைவரும் ஒரே தொட்டியில் இருந்து வரும் தண்ணீரைத்தான் ப பருகுகிறார்கள். அதனால் அவர்களுக்குள் எந்த விதமான மோதலும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகிறது. ஒற்றுமையாக பலரும் வசிக்கும் காலகட்டத்தில் இது போன்ற ஊர்களில் சில சிறு சிறு சம்பவங்கள் நடந்து விடுவது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி விடுகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.